விருந்தில் பங்கேற்று மன நிறைவோடு செல்லும்படி உங்களை வாழ்த்துகிறோம். கொழுந்தட்டு இறை மக்கள் வந்திருக்கும் அனைவரையும் இதை அன்போடு வரவேற்கிறார்கள். அசன விருந்தை உங்களுக்கு பகிர்ந்தளிப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறார்கள். பல்வேறு இடங்களிலிருந்து உறவு பாராட்டி அன்புடன் வந்திருக்கக்கூடிய அன்பு மக்களை நன்றி பெருக்கோடு நினைக்கிறோம். எல்லா ஊர்களிலும் இருந்து உறவோடும் ஒற்றுமை உணர்வோடும் வந்திருக்கக்கூடிய உங்களை பாத்திமானை ஆசீர்வதிக்க உங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, தொழில் முயற்சிகளுக்காக, நல்வாழ்விற்காக ஜெபிக்கிறோம். இறைவனுடைய அருளும் ஆசீரும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கவும் இவ்விடத்தில் உங்கள் இதய வேண்டுதலை இறைவன் நிறைவு செய்யும் உங்களுக்காக மன்றாடுகிறோம். அசன விருந்தில் பங்கேற்க வந்து கொண்டிருக்கும் அருமையான அன்பு உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்கிறோம். பல்வேறு இடங்கள், பல ஊர்களில் இருந்து நட்போடும் உறவு பாராட்டி வந்து கொண்டிருக்கும் எல்லா உறவினர்களையும் கொழுந்தட்டு இறை மக்கள் வரவேற்கிறார்கள். சாலை ஓரத்தில் கனிந்த அன்போடு வீற்றிருக்கும் பாத்திமா அன்னை வந்திருக்கும் அனைவரையும் தாயின் கொழுந்தட்டு இறை மக்களும் உங்களுக்காக ஜெபிப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். வந்திருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவரையும் பாத்திமா அன்னையினுடைய திருவிழா அசனத்தில் பங்கேற்று மன நிறைவோடு மகிழ்ச்சியோடும் செல்ல உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்து இந்த அசன விருந்தில் பங்கேற்றுக் கொண்டிருப்பது கொழுந்தட்டு இறை மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது. இது கொழுந்தட்டு என்ற எளிய ஊரானது இது விழாக்கோலம் கொண்டிருக்கிறது. உங்கள் வருகையால் உங்கள் பொன்னான பாதங்கள் பட்ட இந்த பூமி மகிழ்ச்சியால் கிடைக்கிறது. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். அனைவரும் வாருங்கள், அன்புடனே அசனவிருந்தில் பங்கேற்று ஆண்டவரை ஆசீர்வதித்து பெற்றுக் கொள்ள பாத்திமா அன்னை வழியாக உங்களை வாழ்த்துகிறோம். இவ்விடத்தில் அற்புதமாக வீற்றிருக்கும் புனித செவிலியர் ஜெபம் செய்துவிட்டு செல்லுங்கள். இறைவன் புனிதர் வாயிலாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கமும்.